திருப்போரூர் அருகே ரெட்டிக்குப்பம் பொதுமக்களின் ஐம்பது ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றிய ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ் மேரிராணி செல்வத்திற்கும் பகுதி நேர நியாய விலைக் கடையினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்த Thiruporur chairman S R L Idhayavarman என இருவருக்கும் நன்றி தெரிவித்த கிராம மக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய பெருந்தண்டலம் ஊராட்சி ரெட்டிக்குப்பம் பகுதியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளது. இங்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்கள் ரேஷன் கடைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெருந்தண்டலம் பகுதிக்கு சென்றுதான் ரேஷன் பொருட்கள் வாங்க வேண்டிய நிலை இருந்தது. ரெட்டிக்குப்பம் பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் கடை வேண்டும் என்று ஐம்பது ஆண்டுகால கோரிக்கையை மாவட்ட ஆட்சியர் முதல் அனைத்து அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்போடு மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றி ரெட்டிக்குப்பம் பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் கடை ஒதுக்கப்பட்டு அதன் திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ் மேரிராணி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக Thiruporur chairman S R L Idhayavarman, Thiruporur தெற்கு ஒன்றிய செயலாளர் பையனூர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி பகுதி நேர நியாய விலைக் கடையை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கி பொதுமக்கள் இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் ஒன்றிய துணை சேர்மன் சத்யா சேகர், திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெம்பேடு ரமேஷ், சமூக ஆர்வலர் செல்வ மக்கள் நலப்பணியாளர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட அரசு அலுவலர்களுடன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றிய ஊராட்சி மன்ற தலைவருக்கும் திருப்போரூர் சேர்மனுக்கும் அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
அண்ணா செல்வம் நாங்கள் பாருங்க.